குழந்தைகளுக்கும் குழந்தை மனம் கொண்ட Athisya T V நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம ஐயா சிப்பி பள்ளிப்புறம் எழுதி தமிழில் க சிவமணி ஐயா அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்ட மந்திரமயில் என்னும் சிறார் கதைகள் நூலிலிருந்து ஒரு கதையை தான் குழந்தைகளை பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதையினுடைய பெயர் முதலையும் தவளையும். ஒரு அழகான நீர்நிலை இருக்குது. அந்த நீர் தடாகத்துல நிறைய மீன்கள் வசித்து வருது. பாத்தீங்கன்னா காரி மீன், கூரி மீன், கண்ணாம்பு மீன், திருத்த மீன், செம்பள்ளி மீன், காளாஞ்சி மீன் அப்படிங்கிற உங்களுக்கு இது வரைக்கும் கேள்விப்படாத புதிய வகையான மீன்கள் எல்லாம் வசிச்சு வருது. அந்த மீன்களுக்கெல்லாம் தலைவனாக வாழை மீன் தான் இருக்கு. அதே மாதிரி தவளைகள், மற்ற நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமே அந்த நீர்நிலையில வசிச்சுட்டு வருது. இவங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வர்றாங்க. இந்த சமயத்துல ஒரு ராட்சத முதலை அந்த மீன் தடாகத்துக்கு வருது, அந்த நீர் தடாகத்துக்கு வருது. ரொம்ப நாள் அவங்க நல்லா வசிச்சுட்டு வர்றாங்க. அந்த சமயத்துல இந்த மாதிரி ஒரு முதலை வந்து எல்லாத்தையும் அடிக்குது, கொல்லுது, சாப்பிடுது, எல்லாத்தையும் துன்புறுத்துது. இதெல்லாம் யாருனாலையுமே பொறுத்துக்க முடியல. அதனால இந்த மீன்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டம் போடுறாங்க. வாழை மீன் வந்துட்டு யோசிக்குது, இதை நம்ம இப்படியே விடக்கூடாது, நாம இந்த நீர்நிலைக்கு ராஜாவா இருக்கோம், இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா பிற்காலத்துல நம்ம ராஜாங்கமே அழிஞ்சு போயிடும், அதனால இதை உடனடியா தடுத்தாகணும் அப்படின்னு அந்த கூட்டத்துல பேசுது. பவள மாளிகையில எல்லா மீன்களும் கூடியிருக்காங்க. பவள மாளிகையில கூடியிருக்கக்கூடிய ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு கருத்தை சொல்றாங்க. நாமெல்லாம் இங்கிருந்து போயிடலாம் அப்படிங்கிறாங்க. ஆனா அதுக்கு வாழை மீன் ஒத்துக்கல, எப்படி போறது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்குது. வேற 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 யோசனைகளை ஒவ்வொரு மீன்களும் சொல்றாங்க. ஆனா எதுவுமே வந்துட்டு வாழை மீனுக்கு ஒத்துக்கல. ஒரு தவளை முன்னாடி குதிச்சு வந்து சொல்லுது, ஐயா ராஜா, நான் ஒரு யோசனை சொல்றேன், நானே அவனை போய் கொல்றேன் அப்படின்னு சொல்லுது. நீ நீ போய் கொல்ல போறியா அப்படின்னு எல்லா மீன்களும் சிரிக்குது. உடனே இந்த தவளை இருந்துட்டு, ஒரு நிமிஷம் எல்லாரும் சிரிக்காதீங்க, நான் போய் கொல்றேன், எனக்கு நீங்க அனுமதி மட்டும் தாங்க அப்படின்னு அந்த தவளை சொல்லுது. ராஜா வாழை மீன் இருந்துட்டு சொல்லுது, உம் சரிப்பா நீ போ, உன்னோட உயிர் உனக்கு முக்கியம்னா அதை நீ தான் பாத்துக்கணும், நாங்க பொறுப்பு கிடையாது, நீ போய் கொன்னுட்டு வந்த அப்படின்னா சந்தோஷம்தான் அப்படின்னு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அந்த மீ அந்த மீன்களை எல்லாம் வழி அனுப்பிச்சு வச்சுட்டு ராஜாவும் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த தவளையும் கிளம்பிடுது. தவளை போறத என்ன பண்ணுது அப்படிங்கிறத ராஜா மீன் ஆகிய வாழை மீன் நின்னு பார்த்துட்டே இருக்காரு. அந்த தவளை குதிச்சு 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 பக்கத்துல இருக்கக்கூடிய வயல்வெளிக்கு போய் அங்க பன்னிகளுக்கு வைக்கிற வெடி இருக்குது, அந்த வெடியை தூக்கிட்டு வந்துருது. தூக்கிட்டு வந்து நீர்நிலை கிட்ட நின்னுக்குது. அந்த நீர் தடாகத்துக்கிட்ட நின்னுகிட்டு முதலை எப்படா வரும்னு காத்திருக்குது. முதலை வரும் பொழுது குதிச்சு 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 முன்னாடி போகுது. அப்ப முதலையோ இதை புடிச்சு தீங்கலாம் கடிக்கலாம் அப்படின்ட்டு வேகமா வருது. அந்த சமயம் பார்த்து கையில இருக்கக்கூடிய பன்னி வெடிய வீசுது. வீசின உடனே அந்த வெடி போய் முதலை வாய்க்கிட்ட போகுது. முதலையும் இது ஏதோ புதிய வகை பழம் போல அப்படின்னு சாப்பிடலான்னு அப்படியே போய் கடிக்குது. டமார் அப்படின்னு ஒரு சத்தம். வெடி வெடிச்சிருச்சு. முதலையோட வாயெல்லாம் புண்ணாயிருச்சு. அப்படியே அழுகுது முதல. ரொம்ப வீங்க ஆரம்பிக்குது வாய். அப்படி தண்ணிக்குள்ள போய் விழுந்து அப்படி பொரளுது. அப்படியே அலையலையா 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 தண்ணி வந்துட்டு மேலே கீழேயும் போகுது. மீன்களெல்லாம் பயந்துட்டு பவள மாளிகையில போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ராஜா வாழை மீனும் அங்கதான் இப்ப போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. இந்த தவளை மட்டும் வெளியே நின்று இதையெல்லாம் வேடிக்கை பார்க்குது. உடனே முதலை இறந்துருது. ஒரு அரக்கனை நீ கொன்னுட்ட, புத்திசாலியா இருக்கிற, நல்லவனா இருக்க, நீதான் எங்களை எல்லாம் காப்பாத்தி இருக்கேன்னு சிரிச்ச மீன்கள் எல்லாம் அந்த தவளைக்கு மாலை போட்டு வரவேற்று கொண்டாடுறாங்க. ஆகையினால புக்தியும் சக்தியும் தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறத இந்த கதை மூலமா நமக்கு ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன குழந்தைகளே, கதை எப்படி இருந்தது? இது போல நீங்களும் உங்கள் கதைகளை Athisya டிவிக்கு அனுப்பலாம். நீங்கள் எழுதக்கூடிய கதைகளாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் படித்த கதைகளை காணொலியாக பதிவு செய்து அனுப்பினாலும் சரி, கீழே தெரியக்கூடிய இந்த புலன எண் வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களினுடைய கதைகளை அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.